வெள்ளிக்கிழமை அம்மன் தரிசனம். திருமுருகன்பூண்டி முயங்கு பூண்முலை வள்ளியம்மை. மிக்க பெருமை மிக்க இத்தலத்து சுயம்புவாக உருவான லிங்கத்தை வெள்ளம் அடித்து சென்றபோது அம்மன் கீழிறங்கி வந்து சிவனை தனது மார்பில் அணைத்து வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றினார். ஸ்ரீசக்கரத்தில் அம்மன் ஆக்ரோஷ கோலத்தில் அருள்பாலித்து வருகிறார். சன்னதிக்குள் நுழைந்தாலே ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. இதனால் என் நோய் இருந்தாலும் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் இத்தலத்து லிங்கம், சுப்பிரமணியர், நந்தி ஆகியவை வடிவில் சிறியதாகவும் கோவிலே பள்ளத்தில் இருந்தாலும் அம்மன் சிலை மட்டும் பெரியதாக உள்ளது. அம்மனுக்கு தனியான வாகனமாக நந்தி உள்ளது ஒரு சிறப்பு. இழந்த பொருளை மீட்டெடுக்க பக்தர்கள் இவ்வாலயத்தில் வந்து முறையிடுகின்றனர். சித்தம் கலைந்தவர்கள் இங்கு தங்கி தீர்த்த நீராடி வர சித்தம் தெளிவுறும். ஓம் சக்தி.